தூத்துக்குடியில் தொடுவானம் கலை இலக்கிய பேரவை சார்பில் ஒரு கறிக்கடைக்காரரின் சிறுகதை தொகுப்பு நூல் திறனாய்வு நிகழ்வு இன்று நடைபெற்றது. தூத்துக்குடியில் தோி எழுத்தாளர் கண்ணகுமார் விஸ்வரூபன் அவரது அப்பாவின் இரண்டாவது மரணம் என்ற சிறுகதை தொகுப்பு நூல் திறனாய்வு நிகழ்வு நடைபெற்றது. கவிஞர் சைமன் வரவேற்று பேசினார். முனைவர் தமிழாசிரியர் முருகன், இலக்கிய ஆர்வலர் கண்ணன் ஆகியோர் நூல் திறனாய்வு செய்தனர். கவிஞர் மூக்குப்பேரி தேவதாசன் வாழ்த்தி பேசினார். இதனைத் தொடர்ந்து கண்ணகுமார விஸ்வரூபம் ஏற்புரையாற்றினார். இறுதியாக புலவர் முத்துசாமி நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தொடுவானம் கலை இலக்கிய பேரவைத் தலைவர் நெல்லை தேவனும் செயலர் கவிஞர் முத்து ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
சொல்லக்கூடிய அந்த தோணி பார்த்தீங்கன்னா அந்த டின்னு, இப்ப எங்க ஊர் பக்கம்லாம் பதநீர் எடுக்கிறதுக்கு அந்த டின்லாம் பயன்படுத்திருப்பாங்க. ஒரு பக்கம் அந்த குடுவையும் ஒரு பக்கம் அந்த பதநீர் டின்னு அந்த கம்பத்தை கீழே போட்டு கொண்டு வந்து மரங்களுக்கு ஊற்றி அந்த மரங்கள் எல்லாம் வளர்ந்து வருகின்ற நிலைய வேலையில கொழும்புக்காரருக்கு ஏற்பட்டு உயிர் பிரிகிறது. அதெல்லாம் பிரிஞ்சு போய் கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் இவருடைய பணிகள்லாம் நடந்துகிட்டே தான் இருக்கு. அந்த வராது, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு போல வந்துகிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தாச்சுன்னா இப்படிலாம் எங்க அப்பா சொன்னார்.
புத்தகத்தை மட்டும் ஆய்வு பண்ணிட்டு போற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மூணு விதமான ஆளுமைகள் இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர், பேராசிரியர் இவங்கெல்லாம் வந்து அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா படைப்பாளர் சார்ந்து. இதே ஒரு ஒரு படைப்பை இன்னொரு சக படைப்பை சார்ந்து எல்லாரும் ரசிக்கக்கூடியவங்க. அவங்க படைப்பாளராக இருக்க மாட்டாங்க, கவித்துறையாக இருக்க மாட்டாங்க, ஆனால் ரசனை சார்ந்து இருப்பாங்க. நம்மளோட நம்மளோட இலக்கிய பிறவைகளை கடந்து கொண்டு இந்த புத்தகங்களை உருவான இதெல்லாம் ஆரம்பிச்சது. அதனோட வளர்ச்சியை எப்படி சும்மா தனியாக ஒரு காலண்டர்கள் தனி சுற்றுக்கே வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதோட வளர்ச்சி எப்படியா காட்டணும் வந்தது. இப்போ அந்த திட்டம் வந்ததுலேருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த இந்த திட்டம் பதினோராவது நிகழ்வு வந்துருச்சு. இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கலை இலக்கிய பேரவை மாதம் மாதம் ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமையில நம்மளோட ஒரு கூடுதல் வச்சிருக்கோம். அந்த கூடுகையில் என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு தடவையும் எனக்கு ஒரு ஒரு படைப்பு ஒரு படைப்பு எடுத்து அந்த படைப்பு குறித்து ஆய்வு பண்ணிட்டு இருந்தோம். இத்தனை நாளாக அதுதான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நாளடைவில் பார்க்க பார்த்தோம்னா அதனோட கலை இலக்கிய பேரவை அப்படிங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி கலை சார்ந்தும் இலக்கியம் சார்ந்தும் நம்ம வந்து செயல்பட ஆரம்பிச்சிருக்கோம். அதனோட வளர்ச்சி தான் இன்னைக்கு வந்து நம்ம இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி இந்த தேனியில் போய் விருது வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற விஷயங்கள்.
ஒரே செகண்ட்.
உழைத்து நாம் படைக்கின்ற இலக்கியம் தான். அந்த இலக்கியத்தை நாம் உருவாக்கி அதை வெளியிடும் பொழுது, ஒரு கல்லை தூக்கி நாம் ஒரு குளத்தில் போடும் பொழுது, அந்த கல்லிலிருந்து அந்த உழுகின்ற இடத்திலிருந்து எழுகின்ற சலனம் அந்த வட்ட வளைய வளையாக போயிட்டே இருக்கும். இறுதி வரை போய் சேர வேண்டும். அந்த குளத்தின் இறுதி வரை போய் சேர வேண்டும். ஓட்டத்தை பொட்டு கொடுத்துருந்தா அது இல்லையா? அதே போல இலக்கியத்தின் வெளியீடானது, அந்த வெளியிட்ட பிறகு அதை பற்றி விமர்சனங்கள், பேச்சுக்கள், எதிர்வினைகள், பல பல விஷயங்கள், விவாதங்கள் பல்வேறு மட்டங்களில் உருவாகிக் கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் நல்லதொரு இலக்கியம் என்பது என்னுடைய அபிப்பிராயமாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.